அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை Goldpricetamil சேனலில் பார்க்கலாம். இந்த வாரத்திலையும் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை நல்ல சரிவில் காணப்படுது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 199ஆம், 10 கிராம் 1990ஆம், ஒரு கிலோ 1,99,000 காணப்படுது. இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இருந்தாலும் இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 1,01,000லேருந்து 1,99,000 காணப்படவில்லை. 24 கிராம் தங்கம் ஒரு கிராம் 13,135ஆம், சவரன் 1,05,080ஆம், 100 கிராம் 13,13,500 ரூபாயாக காணப்படவில்லை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா விலை மாற்றம் பூஜ்ஜியமாக தான் காணப்படுது. இருந்தாலும் இந்த வாரத்தில் சரிவு நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். 22க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 12,040ஆம், 8 கிராம் அதாவது சவரன் விலை 96,320ஆம், 100 கிராம் 12,04,000 ரூபாயாக காணப்படல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இன்றைக்கி விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இருந்தாலும் இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் ஏற்றங்கள் போக சரிவு மட்டும் 240ஆக காணப்படல. மேற்கொண்டு இந்த வாரத்தில் போலவே வருகின்ற வாரத்திலையும் இது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம்னா 1000 ரூபாயும் சரிவுனா அதிகபட்சம் 3000 வரைக்கும் இருக்க வாய்ப்பு.